போலி திருத்துவம் உருவான விதம். யோவானுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரத்தில் போலி திருத்துவம் உருவான விதம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாலான தூய திருத்துவத்தின் மாதிரியில் போலி திருத்துவத்தின் மூலம் தீமையால் சாத்தான் உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்துவானவரின் முதலாம் வருகை முதல் போலி திருத்துவத்தை உருவாக்க திட்டமிட்டான். ஏற்கனவே ஆதியாகமம் 3:15 இயேசு கிறிஸ்து சாத்தானின் தலையை நசுக்குவார் என்று நம் பிதா தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். அந்த தீர்க்க தரிசனம் இயேசு கிறிஸ்துவின் மரண உயிர்த்தெழுதலில் நிறைவேறியது. ஆனால் தந்திரக்கார சாத்தான் தன் தலையை நசுக்கப்பட ஒப்பு கொடுக்காமல் யூதர்கள் கடவுளாக வணங்கி வந்த யாவே என்ற தீய கடவுளை தன் பிரதிநிதியாக இயேசு கிறிஸ்துவால் தலை நசுக்கப்பட ஒப்பு கொடுத்தான். இதனால் யாவேயின் தலை சாவுக்கேதுவாக காயப்பட்டது. 7 தலைகளும் 10 கொம்புகளும் உடைய மிருகமாக வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரத்தில் சித்தரிக்கப்பட்டுள்ள மிருகம்தான் அந்த யாவே. சாத்தான் யாவேயை அந்தி பிதா அல்லது போலி பிதாவாக நிலைநிறுத்தி தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்து தன்னுடைய பிரதிநிதியாக நடிக்க வைக்கிறான். காயப்பட்ட யாவேயை சமுத்திரத்தின் ஆழத்தில் மறைத்து வைத்து அதன் காயம் சொஸ்தமாகும் வரை காத்து கொண்டிருந்தான். அதன் காயம் சொஸ்தமானதும் அதை சமுத்திரத்திலிருந்து வெளிவர செய்து முதலில் அதை தான் உருவாக்கப் போகிற போலி திருத்துவத்தின் பிதாவாக்கி அதற்கு தன் சத்துவத்தை கொடுக்கிறான். அதை ஜனங்கள் வணங்கும்படியும் செய்கிறான். உபத்திரவ காலத்தில் பரிசுத்தவான்களுடனே யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கவும் அதிகாரம் கொடுக்கிறான். மொத்தத்தில் உலகத்தார் எல்லார் மேலும் அதிகாரம் கொடுக்கிறான். இவ்வாறு இயேசு கிறிஸ்து இரட்சகராக வெளிப்பட்டதும் தூய திருத்துவம் எப்படி பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாக இருக்கிறதோ அதுபோலவே போலி பிதாவை முதலில் உருவாக்கி போலி திருத்துவத்துக்கு சாத்தான் அடிக்கல் நாட்டுகிறான் என்று தெளிவாக தெரிகிறது. இந்த இரண்டு திருத்துவங்களுக்கு உள்ள வித்தியாசம் என்னவென்றால், தூய திருத்துவத்தில் தேவனாகிய பிதாவோடு கூட குமாரனும் பரிசுத்த ஆவியானவரும் ஒன்றாக செயல்படுகிறார்கள். ஆனால் போலி திருத்துவத்தில் சாத்தான் யாவேயை போலி பிதாவாக்கி போலி திருத்துவத்துக்கு வெளியே இருந்து அதை செயல்படுத்துகிறான். தூய திருத்துவத்தில் பிதாவோடு கூட பரிசுத்த ஆவியானவர் செயல்படுவது போல கள்ள தீர்க்கதரிசியை போலி திருத்துவத்தின் இரண்டாம் நபராக செயல்பட வைக்கிறான். பின்னர் சாத்தான் தூய திருத்துவத்தின் மூன்றாம் நபராகிய இயேசு கிறிஸ்துவைப் போல ஒரு அந்தி கிறிஸ்துவை உருவாக்க திட்டம் போட்டு அந்த வேலையை கள்ள தீர்க்கதரிசியிடம் ஒப்படைக்கிறான்.
கள்ள தீர்க்கதரிசி வெகு திறமையாக அந்தி கிறிஸ்துவை உருவாக்குகிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததை கள்ள தீர்க்கதரிசி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அவர்களை யாவேயைப் போலவே, அதாவது சமுத்திர மிருகத்தைப் போலவே அதற்கு ஒரு சொரூபம் செய்ய சொல்கிறான். இஸ்ரவேல் ஜனங்களும் கீழ்ப்படிந்து யாவேக்கு ஒரு சொரூபத்தை உண்டாக்குகிறார்கள். அந்த சொரூபத்தை கள்ள தீர்க்கதரிசி பேச வைக்கிறான். அதற்கு ஆவியையும் கொடுத்து இயேசு கிறிஸ்துவைப் போலவே அவருக்கு தீய இணையாக ஒரு அந்தி கிறிஸ்துவை உருவாக்குகிறான். பின்னர் ஜனங்களையே அதற்கு பெயர் வைக்கவும் அழைக்கிறான். ஆங்கில மொழியில் ஜே என்ற எழுத்து உண்டாக்கப்பட்ட காலம் அது. அந்தி கிறிஸ்துவுக்கு கிரேக்க மற்றும் ஆங்கில மொழிகளின் வல்லுநர்களை கையில் எடுத்துக்கொண்டு இயேசு கிறிஸ்துவுக்கு வழங்கி வந்த இயேசுஸ் என்ற நாமத்தில் உள்ள முதல் எழுத்தாகிய ஐ என்ற எழுத்தை ஜேயாக மாற்றி சொரூபத்துக்கு ஜீசஸ் என்ற நாமத்தை சூட்ட வைத்து ஒரு போலி திருத்துவத்தை சாத்தான் உருவாக்கினான். பின்னர் கள்ள தீர்க்கதரிசி தன்னை மூன்றாவது நபராக சேர்த்து கொண்டு போலி திருத்துவத்தை நேர்த்தியாக உருவாக்குகிறான். யாவேயும் தூய திருத்துவத்தின் ஏ பிதாவைப் போல் நடித்து கொண்டு யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் இன்று வரை ஏமாற்றிக் கொண்டிருப்பதை முந்தைய வீடியோக்களில் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய கர்த்தருடைய பெயருக்கு மாறாக இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பவனுமாகிய மிருகம் என்ற பெயரை யாவேக்கு சூட்டியிருப்பது எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது என்று பாருங்கள். இயேசு யாவேயின் தலையை நசுக்கும்போது அவன் இருந்தான். பிறகு தலை நசுக்கப்பட்டவன் சமுத்திரத்திற்கு அடியில் ஒளித்து வைக்கப்பட்டு இராமற் போனான். பின்னர் காயம் சொஸ்தமாகி சமுத்திரத்திலிருந்து எழும்பி ஒரு மிருகம் போல் வெளிவருகிறான். அந்தி கிறிஸ்து உருவான நிகழ்ச்சியும் உண்மை சரித்திரத்தை ஒட்டியே வருகிறது. யூதர்கள் மத்தியில் இயேசு என்ற பெயர் இழிவானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது அவரது பெயரும் நினைவும் அழிக்கப்படட்டும் என்று பொருள்படும்படியாக இமாச்செமோ வெசிக்ரோ என்ற எபிரேய சொற்றொடரின் சுருக்கமாக நம்பப்படுகிறது. டால்மாட் போன்ற நூல்களில் அதன் வரலாற்று பயன்பாடு அது அவமதிப்புக்கான சொல்லாக அடையாளப்படுத்தப்படுகிறது. இயேசு என்ற சொல்லுக்கு இப்படி ஒரு அர்த்தத்தை யூதர்கள் பரப்பியதால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட யூதர்கள் இயேசு என்ற பெயருக்கு பதிலாக யாவே ரட்சிப்பு என்று அர்த்தம் வரும்படி யாசுவா என்ற புது பெயரை உருவாக்கினார்கள். அந்த பெயர்தான் ஜீசஸ் என மாறி 1769ஆம் ஆண்டில் ஆங்கில KJV வேதாகமத்தில் நுழைந்தது. இவ்வாறு தூய திருத்துவத்திற்கு நிகராக போலி திருத்துவம் உருவானது. இவ்வாறு ஜீசஸ் என்ற அந்தி கிறிஸ்துவை யாவேயின் சொரூபமாக உருவாக்கி கள்ள தீர்க்கதரிசி தன் போலி திருத்துவ திட்டத்தில் வெற்றி கண்டு கொண்டிருக்கிறான். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து போலி திருத்துவத்தை பற்றி மற்றவர்களும் அறிந்து கொள்ள உதவி செய்யுங்கள்.